அறந்தாங்கி அருகே கொன்னக்காடு கிராமத்தில் ஸ்ரீ அரியநாயகி அம்பாள் மதியெடுப்பு விழாவினை முன்னிட்டு கிராமத்தார்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக ஆறாம் ஆண்டு வெள்ளி தார்கம்புக்கான மாட்டுவண்டி எல்கை பந்தயம் நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே கொன்னக்காடு கிராமத்தில் ஸ்ரீ அரியநாயகி அம்பாள் மதியெடுப்பு விழாவினை முன்னிட்டு கிராமத்தார்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக ஆறாம் ஆண்டு வெள்ளி தார் கம்புக்கான மாட்டுவண்டி எல்கை பந்தயம் நடைபெற்றது. இந்த போட்டியில் மதுரை, திருச்சி, தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து கொண்டுவரப்பட்ட மாடுகள் கலந்து கொண்டன. இதில் பெரிய மாடு, சிறிய மாடு என இரண்டு பிரிவுகளாக நடைபெற்றது. இதில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாடுகள் போட்டியில் கலந்து கொண்டன. இரட்டை மாட்டு வண்டிகள் கலந்து கொண்டு நிர்ணயிக்கப்பட்ட பந்தய இலக்கினை நோக்கி ஒன்றையொன்று முந்தி சென்றன. போட்டியில் வெற்றி பெற்ற ஒவ்வொரு பிரிவுகளிலும் முதல் மூன்று இடங்களை பிடித்த மாட்டின் உரிமையாளர்களுக்கு ஒரு லட்சத்து இருபத்தி இரண்டாயிரம் ரொக்க பரிசும் கோப்பைகளும் வெள்ளித்தார் கம்பும் வழங்கப்பட்டது. பந்தய நிகழ்ச்சியை சாலையின் இருபுறமும் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ரசிகர்கள் திரண்டு கண்டு ரசித்தனர். இதனையொட்டி நாகுடி போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.
Forty seven group.
ஓடி ஓடி
மூன்றாவதாக அல்லறை சதீஷ் மாக்குடி பிரகாஷ். ஐயா தள்ளுங்க, நாலாவது மாடு சேர விடுங்க. மாடு மாட்ட பார்த்தா பிடிக்கும். ஆனா உங்களுக்கு அறிவுன்னு ஒண்ணு இருக்கா இல்லையா? தமிழ்ல தானே சொல்றேன். மாடு கூட வந்து சேர்ந்துருச்சியா? கார் போட்டு சேர்க்கணே, கார் போட்டு சேர்க்கணே.
ஓடி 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 ஓடி
தற்போது இரண்டாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்ஷன், கொன்னக்காடு மூன்றாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார், வல்லம்பகாடு பாண்டி லதா A K forty seven group. ஓட்டி வருகின்ற ஜாரதி சுரேஷ் சரண். நான்காவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். ஓட்டி வருகின்ற ஜாரதி வீரராகவபுரம் கரிமூட்ட பாக்கியராஜ் சுந்தரபாண்டி. ஐந்தாவதாக வேதியங்குடி அடைக்கலம் காத்த ஐயனார் தீபா ஜம்மன் ராமு காவல்துறை. மீண்டும் முதலாவதாக கொன்னக்காடு கே கே ஆர் சதானா ஸ்ரீ கருப்பையா அம்பலம் கொல்லன் வயல் கருப்பையா டீஸ்டால் இணைந்து. இரண்டாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்ஷன்.
ஓடி ஓடி.
மூன்றாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார், வல்லம்பகாடு Latha Pandi A K forty seven group. நான்காவதாக அல்லறை வாகன மாட்டை ஓட்ட மாட்டை ஓட்ட விட்டா தானே என்ன போய் எல்லாம் அடஞ்சிக்கிட்டு கிடக்குறீங்க. அதுக்குள்ள முள்ள மாதிரியே திருப்பிக்கு சேர்க்கணும். மதமாடு கொன்னக்காடு கே கே ஆர் சதானா ஸ்ரீ கருப்பையா அம்பலம் கொல்லன் வயல்.